ஹைப்பர்சானிக் ஏவுகணை தொழில்நுட்பம் உலக அளவில் இன்றைக்கு இந்த டெக்னாலஜியில் டாப்ல இருக்கிறது ரஷ்யா தான். இதுக்கு அடுத்தபடியா சீனா, இதுக்கு அடுத்தபடியா அமெரிக்கா அவங்களோட ப்ராஜெக்டை ரெடி பண்றது. இந்த மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய 6 நாடுகள் இந்த ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க. ஆனா உலக ஆயுத உற்பத்தியிலையும் சரி, இல்ல உலக ஆயுத மார்க்கெட்டையும் சரி தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது அமெரிக்கா தான். ஆனா அப்படி இருக்க அமெரிக்காவால இப்போ வரைக்கும் கம்ப்ளீட்டா ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலை உருவாக்கி அதை அவங்களோட படைகள்ல சேர்க்க முடியல. இதுக்கெல்லாம் காரணங்கள் பல விதமா சொல்லப்பட்டாலும் ட்ரம்ப் அவர்களோட ஒரு குற்றச்சாட்டு இப்போ கூட சமீபத்தில் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, ரஷ்யா அமெரிக்கா கிட்ட இருந்து ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தை திருடிட்டாங்க. ஒபாமா அட்மினிஸ்ட்ரேஷன்ல இந்த ஏவுகணைகளானது ரஷ்யாவுக்கு அப்படியே இங்க இருக்கக்கூடிய புரோட்டோடைப் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டதுன்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடி சர்க்காசமும் நிறைய இருக்கு. ஸோ இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். இந்த ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தில் ஏன் இப்போ வரைக்கும் அமெரிக்காவால கம்ப்ளீட்டான ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலை உருவாக்க முடியல? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. முதல்ல ஹைப்பர்சானிக் ஏவுகணைனா என்ன? பாலிஸ்டிக் ஏவுகணைக்கும் ஹைப்பர்சானிக் ஏவுகணைக்கும் மேஜரா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாதுங்க. ஏன்னா ஹைப்பர்சானிக் ஏவுகணையை விட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அதிக வேகத்துல போகும். சத்தத்தோட வேகத்தை விட 5 மடங்கு வேகத்துல போகக்கூடியது. இந்த மேக் 5+ வேகத்துல போகக்கூடிய எல்லாத்தையுமே ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் தான் சொல்லுவாங்க. அப்படின்னா எல்லா பாலிஸ்டிக் ஏவுகணைகளுமே ஹைப்பர்சானிக் கேட்டகரியில தானே வரும். ஏன் அது ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொல்லப்பட்டோம்னா அதோட ட்ராஜெக்டரியும் அது ஃபைனல் ஸ்டேஜஸ்ல பண்ணக்கூடிய மெனுவரும், அதாவது அதோட டார்கெட்டை போயிட்டு அட்டன் பண்றதுக்கு முன்னாடி வளைஞ்சு வளைஞ்சு போகக்கூடிய அந்த ஒரு மெக்கானிசம் சொல்லுவாங்க. இப்படி மெனுவர் பண்றதும் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை தனியாக கொண்டு வந்து நிற்கும். சத்தத்தோட வேகத்தை விட 3 மடங்கு வேகம் போகக்கூடிய ஏவுகணைகள். நம்ம உதாரணத்துக்கு ஒரு பிரம்மோஸ் மிசைல் எடுத்தோம்னா அதுல ராம்ஜெட் இன்ஜினை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஏர் பிரீத்திங் இன்ஜின்ஸ்னு சொல்லுவாங்க. நேரடியாக காத்து உள்ள போயிட்டு உள்ள கம்ப்ரஸ் பண்ணப்பட்டு அது கூட ஃபியூவல் மிக்ஸ் பண்ணப்பட்டு அதை எரிச்சு அது கூடமா கிடைக்கக்கூடிய உந்து விசையை பயன்படுத்தி மணிக்கு 3000 கிலோமீட்டர்கள் வேகத்துக்கு போகக்கூடியது ராம்ஜெட் இன்ஜின் தொழில்நுட்பம்னு சொல்லலாம். ஆனா ராம்ஜெட் இன்ஜினால சத்தத்தோட வேகத்தை விட 3.5 ஒரு 4 மடங்குக்கு மேல வேகமா போக முடியாது. ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பம்ன்றது சத்தத்தோட வேகத்தை விட 5 மடங்கு வேகமா போறது அடிப்படையாக கொண்டது. ஸோ இந்த ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்துக்கு ஸ்கிராம்ஜெட் இன்ஜினை பயன்படுத்துவாங்க. இது ஒரு ராம்ஜெட் இன்ஜின் மாதிரியே தான். ஆனா அதனால பண்ண முடியாத சில விஷயங்களை அது உள்ள கம்ப்ரஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு விகிதாச்சாரத்தை விட இந்த ஸ்கிராம்ஜெட் இன்ஜினால உள்ள வரக்கூடிய காத்தை இன்னும் ஹை ப்ரெஷர்ல கம்ப்ரஸ் பண்ணி அது கூட ஃபியூலை மிக்ஸ் பண்ணி எரிக்கிறது மூலியமா இந்த சத்தத்தோட வேகத்தை விட 5 மடங்குக்கும் அதிகமான வேகன்றதை அட்டைன் பண்ண முடியும். இப்போ உலகத்தோட டாப் ஹைப்பர்சானிக் மிசைல்னு பார்த்தோன்னா ரஷ்யாவோட கின்சால், ரஷ்யாவோட ஜிர்கோன், இதுக்கப்புறமா சீனா கிட்ட இருக்கக்கூடிய டிஎஃப் சீரியஸ்ல இருக்கக்கூடிய ஏவுகணைகள். ஆனா அமெரிக்கா கிட்ட இப்படி ஒரு ப்ரோக்ராம் இப்போ வரைக்கும் கிடையாது. அவங்களோட ஃபர்ஸ்ட் ஹைப்பர்சானிக் மிசைலா சொல்லப்படக்கூடியது LRHWன்னு சொல்லக்கூடிய long range hypersonic weapons programme தான். அதுவும் இது ரெண்டு வகையில உருவாக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா. ஒன்னு அவங்களோட லேண்ட் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்து உருவாக்குற மாதிரி, இன்னொன்னு அவங்களோட கப்பற் படைகள்ல இருந்து ஏவக்கூடிய ஒரு ப்ரோக்ராமா இது உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொல்றதை விட ரஷ்யாவோட ஆர்ஷ்னிக் மாதிரி இது ஒரு ஹைப்பர்சானிக் கிளைட் பாடின்னு சொல்லலாம், ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள்னு சொல்லலாம். இப்போ நார்மலா ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை ரஷ்யாவோட ஜிர்குன் மிசைலே எடுக்கிறோம் அப்படின்னா ரஷ்யாவோட கின்சால் மிசைல் எடுக்கிறோம்னா இது ஏர் லான்ச்டு வெர்ஷனும் இருக்கு, லேண்ட் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்தும், அதாவது ஜிர்குனை மெயினாக வந்து ஷிப் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்தும் ஃபயர் பண்ண முடியும். இது எல்லாமே அதோட இன்ஜின்ஸ் அந்த மிசைலோட அட்டாச் ஆகி இருக்கிறதுனால நார்மலா அதோட டார்கெட்டை போயிட்டு இதை அடிக்கிற வரைக்கும், அதோட டார்கெட்டை போயிட்டு இது ரீச் பண்ற வரைக்கும் அது கரண்ட் சுச்சுவேஷன் அவேர்னஸோட சேட்டலைட் கம்யூனிகேஷனையும் வாங்கிட்டு அதோட ஆன்போர்ட் கம்யூனிகேஷன் சிஸ்டமையும் ப்ராசஸ் பண்ணிட்டு அதோட டார்கெட்டை நோக்கி போயிட்டு அடிக்கும். ஆனால் இந்த ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குல்ல, இது ஒரு ஃப்ரீ ஃபாலிங் ஆப்ஜெக்ட் மாதிரின்னு சொல்லலாம். இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தல அதே ஒரு தொழில்நுட்பத்தை இந்த இடத்துல சைஸை குறைச்சு இன்னும் அப்கிரேடட் ஏரோடைனமிக்ஸை அதில் உருவாக்கி அந்த சைஸில் நிறைய மாறுபாடுதல்களை ஏற்படுத்துறதுனால, அதோட டிசைனில் மாத்துறதுனால இன்னும் ஒரு ஹையர் எஃபிஷியன்சி இதனால இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அமெரிக்காவோட இந்த LRHW இல்லை டார்க் ஈகிள்னு சொல்லக்கூடியது கம்ப்ளீட்டா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் கிடையாது. பாலிஸ்டிக் ஏவுகணையை கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி ஒரு ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிளா HGV தான் அதை உருவாக்கி இருக்காங்க. ஸோ ட்ரம்ப்போட இந்த கிளைமை பொறுத்த வரைக்கும், அமெரிக்க அதிபரோட அந்த கிளைமை பொறுத்த வரைக்கும் 2014ல இருந்து 2016 காலகட்டத்தில் இந்த ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்துக்கான முக்கியமான சில ப்ளூ பிரிண்ட் ஆனது ஒபாமாவோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து ரஷ்யாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு ஒரு கிளைம் வைக்கிறாரு. ஆனா இதுக்கான எவிடன்ஸ் ஏதாச்சும் இருக்கா? இல்ல மற்றபடி மிலிட்டரி அனலிஸ்டும் சரி, இல்ல ஜியோ பொலிட்டிக்ஸை உற்று நோக்கக்கூடிய நபர்களும் சரி, இதுக்கு அவங்களோட பதில் என்ன சொல்றாங்கன்னா இது ஜஸ்ட் ஒரு பேஸ்லெஸ் கிளைம் மட்டும்தான். ஏன்னா ரஷ்யா அவங்களோட ஹைப்பர்சானிக் மிசைல் ப்ரோக்ராமை லான்ச் பண்ணது, இல்ல அதுக்கான சோதனைகள் அவங்க ஆரம்பிச்சது 1999. அமெரிக்கா இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில இருந்தே இந்த ஹைப்பர்சானிக் மிசைலுக்கான அந்த ஒரு தேடுதல்ல இருக்காங்க. ஏன்னா ஒரு பெரிய மிசைல் டிஃபென்ஸ் ஷீல்டை அமெரிக்கா கிரியேட் பண்ணப்பவே அதுக்கு எதிரான மிசைல் ப்ரோக்ராம்ல ரஷ்யா இறங்குனாங்க. இவங்க கிட்ட ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் இருந்துச்சு. ஆனா அதுக்கான ஃபண்டிங்ஸ் போறதுல பிரச்சனை ஏற்பட்டு கம்ப்ளீட்டா இந்த ஸ்கிராம்ஜெட் இன்ஜினை இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ல பொருத்தக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட சில கோளாறுகள், அதோட டிசைன்ல ஏற்பட்ட பிரச்சனைன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் 4 ப்ராஜெக்ட்ஸை அமெரிக்கா டிராப் பண்ணியிருக்காங்க. அதில் தப்பி பொழைச்சு வெளியில வந்தது இந்த டார்க் ஈகிள் கான்செப்ட் மட்டும்தான். அதுவும் அது HGV கான்செப்டா, ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள் கான்செப்டா இருக்கும். இப்போ பேப்பர்ல இருந்து அது ப்ராஜெக்டா மாறி இருக்கு. ஸோ அமெரிக்காவோட இந்த கிளைம்ன்றது கம்ப்ளீட்டா பேஸ்லெஸ் ஆன ஒன்று தான். 1999ல இந்த ப்ராஜெக்ட்டுக்கான இனிஷியேஷன் பண்ணப்பட்டதும் ரஷ்யா 2013-14 இது ஒர்க்கிங் ப்ரோட்டோடைப்பை உருவாக்கி காமிச்சிட்டாங்க. முதல் முறையா ரஷ்யாவுக்கு 2017 அவங்களோட முதல் ஹைப்பர்சானிக் மிசைல்ன்றது கிடைக்குது. 18ல ட்ரையல்ஸ் முடிஞ்சிட்டு கூடிய சீக்கிரத்தில் 2 ஏவுகணைகளும் அவங்களோட படைகளில் கம்ப்ளீட்டா அது எந்த அளவுக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அது எல்லாம் சேர்க்கப்படும் சொல்லிட்டு அவங்களோட விக்டரி டே பரேட்ல ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதினும் சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த இடத்துல ட்ரம்ப் அவர்கள் சொல்றது ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
ஒபாமா அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த அளவுக்கு ரஷ்யா கூட இணக்கமாக கிடையாது. நீங்கள் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸை படிக்கிற யாரை கேட்டாலும் சரி, இல்லை நம்மளோட சேனலை பார்க்குற யாரை கேட்டாலும் சரி, ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு ஃபேவராக இருக்கிறத விட ரஷ்யாவுக்கு ஃபேவராக இருக்கிறதா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பல விஷயங்களையும் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ கூட நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் கேஸை நாங்கள் வாங்க மாட்டோம் ஜெர்மனி சொல்லிட்டாங்க. ஆனால் நீ நார்ட் ஸ்ட்ரீம் வழியாக வரக்கூடிய கேஸை வாங்கலைன்னா உன் மேலே ஏகப்பட்ட எக்கானமிக் சாங்ஷன்ஸ் போடுவேன், யூரோப்பியன் யூனியன் மேலேயும் ஏகப்பட்ட எக்கானமிக் சாங்ஷன்ஸ் போடுவேன்னு சொல்லிட்டு இப்போ அந்த 50% டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ற வரைக்கும் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ரஷ்யாவுக்கு ஃபேவரா பண்ற மாதிரி தான். ஆனா இவரே ஒபாமாவோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல தான் இந்த ஒரு திருட்டு நடந்ததுன்னு சொல்றது சிரிப்பு தான் வருது. வேற என்ன சொல்றது, இல்ல வேற இதுல கமெண்ட் பண்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அமெரிக்காவோட அந்த கிளைம் இல்ல ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த கிளைம்ன்றது அவங்களோட அந்த டிசபிலிட்டியை மட்டும் தான் காமிக்குது. அதாவது அவங்க கிட்ட ஏகப்பட்ட டெக்னாலஜி இருக்கு. ஆனா அப்படி இருக்க அமெரிக்காவில் இன்னும் கம்ப்ளீட்டா ஒரு ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பம் கொண்ட ஒரு ஏவுகணையை, ஒர்க்கிங் க்ரூஸ் மிசைலை அவங்களால உருவாக்க முடியல. ஆனா அதுக்கு அடுத்தபடியே அவங்க மற்ற ப்ராஜெக்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ன்றதை பொறுத்த வரைக்கும் இதனால நியூக்ளியர் கேப்பபிள் மிசைலாகவும் மாற முடியும். அதாவது நியூக்ளியர் பேலோட எடுத்துட்டு போயிட்டு டெலிவரும் பண்ண முடியும். கரண்டா இப்ப இருக்கக்கூடிய எந்த ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம்னாலையும் அமெரிக்காவோட தாடா இருக்கட்டும், அமெரிக்காவோட பேட்ரியாட்டா இருக்கட்டும், சீனா கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்பா இருக்கட்டும், இது எதுனாலையுமே இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை நிறுத்த முடியாது. ஸோ அமெரிக்கா இதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க போறாங்கன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷீல்டை கிரியேட் பண்ணிட்டு தான் அவங்களால அந்த ஏவுகணையை கண்டுபிடிக்க முடியும். இல்லை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் ஒரு ஆப்டான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். இல்லை இவங்க இப்போ ரஷ்யாலாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஹைப்பர்சானிக் மிசைலோட அடுத்த கட்டம் என்னன்னு சொல்லிட்டு வானத்திலேயே சுத்திட்டு இருக்க மாதிரி சில ஏவுகணைகள்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அமெரிக்கா இந்த இடத்துல இது ஒரு லேகா விட்டுட்டு இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் எப்படியே ட்ராப் பண்ணிட்டு இதோட அடுத்த கட்டத்துக்கு போனால் மட்டும்தான் அவங்களால அந்த ஒரு ரேஸ்ல நிற்க முடியும், இந்த ஹைப்பர்சானிக் மிசைலுக்கான ரேஸ்ல. என்னதான் நேரடியாக அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு போர் சூழல் வராதுன்ற ஒரு காரணம் இருந்தாலும் சீனா கிட்டே இதே மாதிரி ஏவுகணைகள் இருக்கு. ஆனால் சீனா கிட்ட இருக்கக்கூடிய ஏவுகணைகள் பத்தி வெளியில அதிகமாக டேட்டாஸ்ன்றது நமக்கு கிடைக்காது. ஸோ அதை வச்சு நம்மளால ஒரு கன்ஃபார்மாக ஒரு செய்தியும் சொல்ல முடியாது, இந்த இடத்துல சீனாவோட ஏவுகணைகள் சுப்பீரியர், அமெரிக்காவோட ப்ராஜெக்ட் இந்த இடத்துல லேக் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நேரடி பேட்டில்ன்றது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் மட்டும்தான். உடைக்க முடியாத ஒரு டிஃபென்ஸ் ஷீல்டை அமெரிக்கா உருவாக்கி வச்சாங்க. ஆனால் அதை உடைக்கக்கூடிய ஒரு ஏவுகணை என்னால் உருவாக்க முடியும்னு ரஷ்யா இந்த இடத்துல ஹைப்பர்சானிக் மிசைலை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. இவங்களோட ஒரு கையாலாகாத தனத்தை, இவங்களால் அதை உருவாக்க முடியலன்றது ஒரு காரணத்தை இந்த திருட்டு கதையெல்லாம் சொல்லி இன்னமும் நம்மளை எங்கேஜாக வச்சிருக்காங்க அமெரிக்காவோட பொலிட்டிஷியன்ஸ். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.